அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது சர்க்கரை நோயாளிகள் அவங்க சர்க்கரையை எளிதாக கட்டுப்படுத்திக்கிறதுக்கு சின்ன சின்ன வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான். ஏன்னா இந்த சிறு சிறு வழிமுறைகளை நம்ம மறந்துடுறோம். நான் வந்து ரெண்டே இட்லி தான் டாக்டர் சாப்பிட்றேன், நான் வந்து எது சாப்பிட்டாலும் ரெண்டு தான், ரெண்டு சப்பாத்தி, ரெண்டு ஆப்பம், ரெண்டு இடியாப்பம், சாதம்னா ஒரே கப்பு தான், அளவாக தான் சாப்பிட்றேன், எல்லாம் கீப்பப் பண்ணுறேன், டாக்டர்ஸ் கொடுக்குற மெடிசன்லாம் கரெக்டாக சாப்பிட்றேன், ஆனாலும் என் சுகர் குறைய மாட்டேங்குது அப்படிங்கிறது நிறைய பேஷண்ட் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தவற விட்டுறோங்கிறத மறந்துடுறோம். காலை உணவு அப்படிங்கிறது நீங்கள் எந்திரிச்சதுலேருந்து ஃபர்ஸ்ட் டூ ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ரத்த சர்க்கரை வேகமாக கட்டுப்பாட்டுக்கு வரும். இது ரெண்டாவது விஷயம். இப்போ எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்? காலைல நம்ம ஒரு ஆறு ஆறரைக்கு எழுந்திருக்கிறோம்னா எட்டு எட்டரைக்குள்ள நீங்க ஃபர்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்க ரத்த சர்க்கரையோடைய அளவு படிப்படியா கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். சின்ன விஷயம்தான், ஆனா இதுவே உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி எம்ஜி குறையிறதுக்கு சப்போர்ட் பண்ணோம்னா நம்ம அதை ட்ரை பண்ணலாம் இல்லைங்களா? இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உணவுல வந்து புரதம் கண்டிப்பா எடுத்துக்கணும். இப்ப காலையில நீங்க உணவு எடுக்கிறீங்க அப்படின்னா வெறும் இட்லி, ஒரு சாம்பார், ஒரு சட்னி அந்த மாதிரி இருந்தது, அது ரெண்டு இட்லியா இருந்தா கூட அது அதிகமான கார்போஹைட்ரேட் உணவு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு கப்பு சுண்டல் அதோட சேர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரெண்டு இட்லியோட கார்போஹைட்ரேட்டையும் சேர்த்து படிப்படியா குறைக்கும். கிளைசெமிக் இண்டெக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ப்ராப்பரா இருக்கும், குறைவா இருக்கும். கிளைசெமிக் இண்டெக்ஸ் குறைவா இருக்கக்கூடிய ஒரு உணவாக நம்ம சுண்டல் சேர்த்து சாப்பிடும் பொழுது அந்த இட்லியோ தோசையோ மாறிடும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டாவது விஷயம். ஸோ கண்டிப்பா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்ல ஒரு புரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. மார்னிங் முடியலன்னா கூட அட்லீஸ்ட் நைட் டின்னரோடையாவது நம்ம ஒரு புரதம் சேர்த்துக்கணும், ஒரு புரோட்டீன் சேர்த்துக்கணும். புரதம்னா வந்து நார்மலா ஒரு வேக வைத்த குழம்பு மீனா இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை ஒரு முட்டை வேக வைத்த முட்டையாக இருக்கலாம். ஆனால் முட்டை டெய்லி நான் சாப்பிட வேணாம்னு சொல்கிறேன், வாரத்துக்கு ரெண்டு நாள் சேர்த்துக்கோங்க. டெய்லி சுண்டல் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் சரி, இன்னைக்கு இருக்க டாக்டர்ஸும் சரி, நீங்கள் வந்து சுண்டல் சாப்பிடுங்க, ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஒரு சுண்டல் சாப்பிடுங்க, லெவன் ஓ கிளாக் ஒரு சுண்டல் சாப்பிட்றாங்கன்னு ஏன் சொல்கிறாங்கங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சுண்டல் மட்டும் சாப்பிட சொன்னோம், இதை மட்டும் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தா நாங்கள் வேலை எப்போ பார்க்குறதுன்னு ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. ஆனா அந்த சுண்டல் சாப்பிட்றதுங்கிறது அடுத்த வேளை உணவு உங்க பசியை மட்டுப்படுத்தும். நாலு தோசை சாப்பிட்ற இடத்துல ரெண்டு தோசை தான் உங்களால சாப்பிட முடியும். அந்த ரெண்டு தோசையோடைய கலோரியையும் குறைக்கக்கூடிய தன்மை சுண்டலுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்த நாலாவது விஷயம் இரவு உணவு.
இரவு உணவு வந்து கண்டிப்பாக ஒரு ஆறரை ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்றணும். இல்லை டாக்டர், நான் ஆஃபீஸ் முடிஞ்ச எட்டரை மணிக்கு தான் வருவேன், ஒம்பது மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன், அந்நேரத்துக்கு மேலே தான் நான் சாப்பிடுவேன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் மார்னிங் ஃபாஸ்டிங் சுகர் உங்களுக்கு ரொம்ப ஹையாக இருக்குங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போ காலையில் போ போகும் பொழுதே ஒன்று ஏதாவது ஒரு சாலட், ஒரு சுண்டல் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு சிக்ஸ் தேர்ட்டிக்கு அதெல்லாம் சாப்பிட்டு மெடிசன் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மார்னிங் ஃபாஸ்டிங் சுகர் வந்து கம்மியாக இருக்கும். இல்லையா பக்கத்தில் ஒரு நாலு இட்லி சாப்பிட்டுட்டு நம்ம உடம்ப வந்து நம்ம தான் நம்ம பார்த்துக்கணும், வேறு ஆப்ஷன் கிடையாதுங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து எனக்கு வேறு வழி இல்லை டாக்டர், வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்ணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னா நம்ம சுகரும் குறையாது, அதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய தூக்கம். கண்டிப்பாக ச நம்மளுடைய டைமுக்கு தகுந்தாப்புல நம்ம தூங்குறது கிடையாது. ஒரு நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களா இருப்போம், இல்லை வேலைக்கு போயிட்டு லேட்டாக வரவங்களா இருப்போம், இல்லை அப்படி ஒரு வேளை நேரமாக வந்தாலும் ஃபோனை பார்த்துக்கிட்டே ஒரு மணி வரைக்கும் விழிச்சிட்டு இருந்துட்டு அப்புறம் தூங்குற பழக்கம் இருக்கக்கூடியவங்களாக இருப்போம். அந்த மாதிரி நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்கள் சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டில் வராது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு டென் தேர்ட்டி லெவன் அப்படிங்கும் பொழுது உங்கள் பெட் டைமாக இருக்கணும். மார்னிங் அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் உங்களோட பெட் டைமாக இருந்ததுன்னா சர்க்கரையோடைய அளவு வந்து கண்டிப்பாக ஈஸியாக கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மீல் வாக் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். இன்றைக்கி டாக்டர்ஸ் எல்லாமே அதை அட்வைஸ் பண்ணுறாங்க. போஸ்ட் மீல் வாக்னா என்ன? சாப்பிட்ட உடனே நடக்கிறது. ஐயோ நம்ம முன்னோர்கள் தான் சாப்பிட்ட உடனே நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க நீங்கள். ஆனால் சாப்பிட்ட உடனே ஒரு குறுநடை மெதுவாக நடக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம நடந்தோம் அப்படின்னு சொன்னால் உலாத்துறதுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் அந்த சர்க்கரையோடைய அளவு மசில்ஸ் எடுத்துக்கிறோட வேகம், குளுக்கோஸ் யூட்டிலைசேஷன் ஆஃப் the மசில்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், அது எடுத்துக்கிற லெவல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். சீக்கிரமாக கலோரி பேர்ன் ஆகிடும், சர்க்கரையோட அளவு வேகமாக குறைய ஆரம்பிக்கும். இதுக்கு தான் வந்து போஸ்ட் மீல் வாக் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி இப்படி நடக்கிறது, மதியம் லஞ்சு சாப்பிட்டோடனே அதே மாதிரி நைட் டின்னர் முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே காலார நடக்கிறதும் போலையா இந்த விஷயத்த பண்ணினோம் அப்படின்னு சொன்னாலே உங்கள் சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வரும். அடுத்து பார்த்தோம்னா உடற்பயிற்சி. எனக்கு டைம் இல்லை டாக்டர், நீங்கள் சொல்கிறது ரொம்ப புரியுது, ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் தோப்புக்கரணம், ஒரு பதினஞ்சு தோப்புக்கரணம் காலையில் எந்திரிச்சோன்னே போடுங்க. இல்லையா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடந்துட்டு வாங்க. அப்படி இல்லையா உங்கள் வீட்டில் மாடிப்படி இருக்கா, ஒரு நாலு தடவை ஏறி ஏறி இறங்குங்க. இந்த உடற்பயிற்சி போதுமானது. நான் உங்களை வந்து ஒரு மணி நேரம் பார்க்கில் போய் வாக்கிங் பண்ணிட்டு வாங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு சிறு உடற்பயிற்சியாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் பண்ணணும். அதுக்காக ஒரு மணி நேரம் பண்ணால் தப்பு கிடையாது, தாராளமாக பண்ணுங்க. முடியாதவங்க ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது பண்ணணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சுவை நார்மலா சர்க்கரை நோயாளிகள் எப்பயுமே இனிப்பு, புளிப்பு, உப்பு இந்த மூணு சுவையும் கம்மி பண்ணிடணும். இனிப்பு சுவை, புளிப்பு சுவை, உப்பு சுவை இது மூணுமே கல்லீரலுடைய செயல்திறனை பாதிக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னதான் நம்ம கணையத்திலிருந்து இன்சுலின் சுரப்பு வந்தாதான் சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வரும்னு இருந்தாலும் அந்த கணையத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் கல்லீரலுக்கு தான் இருக்கு. ஸோ கல்லீரல் செயல்திறன் ஒழுங்கா இருந்தா மட்டும்தான் சர்க்கரையோடைய அளவு வேகமாக கட்டுப்பாட்டுக்கு வரும். அந்த கட்டுப்பாட்டை சீர்குலைக்கக்கூடிய தன்மை இனிப்பு, புளிப்பு, உப்பு சுவைக்கு இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த சுவைகளை உங்க உணவுல கம்மி பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் குறைக்க முடியும், தவிர்க்க முடியும், எது உங்களால முடியுமோ அதை செஞ்சிருங்க. அடுத்து பார்த்தோம்னா அதிகமா சேர்த்திக்க வேண்டிய சுவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா துவர்ப்பு சுவை, கசப்பு சுவை. சர்க்கரை நோயாளிகள் பொறுத்த வரைக்கும் துவர்ப்பு, கசப்பு இது ரெண்டுமே ரொம்ப அமிர்தமான சுவைகள். ஆஹ் அதாவது உங்க குடல்ல இருக்கக்கூடிய ஒரு கோட்டிங்கை வந்து அது உருவாக்கிடும். அந்த உரு குடல் உள்பகுதியில ஒரு கோட்டிங் அந்த சுவை உருவாக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க உடல்ல குளுக்கோஸ் யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய வேகம் வந்து கம்மியாகும். ரத்தத்துல தேவையில்லாத குளுக்கோஸ்லாம் வெளியேறிடும். அப்போ குளுக்கோஸ் நான் நிறைய சாப்பிட்டாலும் என் உடம்பை ஏத்துக்காம அது வெளியே போயிடுச்சுன்னா என் ரத்தத்துல சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுல தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா துவர்ப்பு சுவையும் கசப்பு சுவையும் அதிகமா சேர்த்துக்கணும். அடுத்து பார்த்தோம்னா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாவது நல்லெண்ணெய் தேய்த்து எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஏன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு உடல் உஷ்ணம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். கால் எரிச்சல், கால் குத்தல், மத மதப்பு, வலி, ஷோல்டர் பெயின், தலைவலி, இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு வலி ஒவ்வொரு நாள் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த வலிகளுக்கெல்லாம் தீர்வாக இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் குளியல் தான். ஸோ நல்லெண்ணெய் தேய்த்து வாரம் ஒரு முறை நீங்க எண்ணெய் குளியல் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய இரத்த சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வரும். சாப்பிடக்கூடிய உணவை வந்து நல்லா மென்னு சாப்பிடுங்க. வேக வேகமா சாப்பிட்டுட்டு போனோம் அப்படின்னு சொன்னா சர்க்கரையோடைய அளவு ரத்தத்துல வேகமா அதிகரிக்கும். ஏன்னா உமிழ் நீர்லயே வந்து உங்க ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய நிறைய என்சைம்ஸ் இருக்கு, நிறைய நொதிகள் இருக்கு. டைஜஷன் ஆஃப் the starch, நீங்க சாப்பிடக்கூடிய குளுக்கோஸோட டைஜஷன் வந்து உங்க உமிழ் நீர்லயே ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ நாங்கள் வந்து இன்சுலின் சுரப்ப கணையத்திலேருந்து வேகமா கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியை காட்டிலும் உங்க உமிழ்நீர்லயே அந்த சத்துக்கள் அதிகமாக இருக்கு, நொதிகள், தேவையான நொதிகள், சர்க்கரையை கரைக்கக்கூடிய நொதிகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க உணவுல நல்லா மெல்லும் பொழுது அந்த உமிழ்நீர் நல்லா அந்த உணவோட கலக்கும் பொழுதே சர்க்கரையோடைய அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு வாயு உணவையும் நல்லா மென்னு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். லாஸ்ட் விஷயம், ஹோட்டல்ல போய் சாப்பிட்றத முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணிடுங்க. எண்ணெயில திரும்ப திரும்ப பொரித்த உணவுகளை அதிகமா நம்ம எடுக்கும் பொழுது, ஒருவேளை அவங்க திரும்ப திரும்ப பொரித்த எண்ணெயை வந்து தோசைக்கோ இல்ல பரோட்டாக்கோ இல்ல சப்பாத்திக்கோ அவங்க யூஸ் பண்றாங்கங்கும் பொழுது, சாம்பார்ல குருமால யூஸ் பண்றாங்கங்கும் பொழுது நம்ம ரத்தத்துல ட்ரைகிளிசரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவையற்ற கொழுப்பினுடைய அளவு அதிகமாகும். அதை தொடர்ந்து ஃபேட்டி லிவர் அதிகமாகும். அதை தொடர்ந்து கல்லீரல் செயல்திறன் பாதிக்கப்படும், கணையத்தினுடைய செயல்திறன் பாதிக்கப்படும், ரத்த சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வராது. நம்ம நினைக்கிறோம் ஹோட்டல் ஃபுட்டு தானே, வாரத்துக்கு ரெண்டு நாள் சாப்பிட்டா என்ன ஆயிடும்னு நினைக்கிறோம். ஆனா அதுவே ரத்த சர்க்கரையை குறைக்க விடாம போறதுக்கும் காரணமாக இருக்கலாம். ஏன்னா சர்க்கரை நோய் அப்படின்னாலே நானூறு இருந்தா சரி ஓகே, இன்னொரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் மாத்திரையை சேர்த்து சாப்பிடுங்க அப்படின்னு இல்லாம இந்த காரணங்கள்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் நம்ம சீர்படுத்தினோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஆயிரம் மில்லிகிராம் எடுத்துட்டு இருக்கிறத ஐநூறா மாற்ற முடியும், ஐநூறு மில்லிகிராம் எடுத்துட்டு இருக்கிறத டூ ஃபிஃப்டியா மாற்ற முடியும், டூ ஃபிஃப்டியா இருக்கிறவங்க மாத்திரையே இல்லாமலும் இருக்க முடியும். ஸோ சர்க்கரை நோய் அப்படிங்கிறது உணவு முறை, வாழ்வியல் முறை மாற்றங்கள்னால நிச்சயமா நம்மளால கட்டுப்படுத்திக்க முடியுங்கிறத பத்தி நீங்க இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.